What? Papa, keep your bond explain.
What is that? Pappu.
Naruto headband.
அது என்னது டயலாக் என்னது?
தத்த பயோ.
உண்மையா அப்படிதான் சொல்லுவாங்களா?
Believe it.
ஓஹோ.
தத்தே பயோ.
ஏத்துறா.
ஆமா, தத்தே பயோ.
கெவின், கேண்டில ஏத்தி, கேண்டில ஏத்தி யுவராஜோட பர்த்டே வந்து இனாகரேஷன்.
இரு பப்பு, இப்போ ஊதக்கூடாது.
தியா, வெயிட்.
கொஞ்ச நேரம் அங்கேயும் ஆட்ட சொல்றது ஆன ஸ்டெப்.
கொஞ்ச நேரம் இரு.
2 3. போடாச்சு போடாச்சு.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you.
First பேரல்ல.
அம்மால தேடி.
ஏய், பாட்டியா?
Rainbow, rainbow.
பப்பு.
ஏய், அதுக்குடா.
என்னடா?
நடக்க போகுது, இப்போ நடக்க போகுது.
நீ ஏன்டா முடி பிடிச்சு நீ இப்படியே இருக்க?
பா, கரண் பா.
அங்க பாருங்க.
ஏய் அது.
உங்களுக்கு தெரியுமா?
ஆ, ஓகே.
அஜிபா கிஃப்ட் இல்லையா?
இரு இரு, வரும். இங்க பாக்கெட்.
பாரு, சொல்றேன், வெயிட் பண்ணு. சாக்கா போறீங்க.
அஸ்வின், ட்ரீட் நாளைக்கு.
சொல்றதுதான். எல்லாம் எல்லாம் நல்லதே நடக்கும். எல்லா இதுவும் மாமா இருக்காரு, அவர் ரேகா வீட்டுக்காரர் இருக்காரு. அப்படி இருக்கும்போது எல்லாம் கொடுக்கற வாங்குறதெல்லாம் கரெக்டாக இருக்குது. கரெக்டாக வேலைக்கு போகணும். வீண் செலவு பண்ணி வீடு உண்டு, வேலை உண்டு. அதுலேருந்து நாலு காசு சேர்த்து ஒரு கால் கட்டு போடணும். அது எது முதல் தங்கச்சிக்கு. ஆ?
டைமோட வேணாம்.
தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுங்க.
டைமோட வேலைக்கு போனால் நிம்மதி, டைமோட சாப்பிடு. என்ன வேணும்? கொஞ்சம் குறைபாடு இருந்தால் மாமாட்ட கேள், ரேகா வீட்டுக்காரர் கேள். உனக்கு என்னடா குறை இருக்குது?
இப்ப
தைரியம் இருக்கணும். வேலை மேலே கூட ஒரே தைரியம் இருக்கணும். இந்த தாடியெல்லாம் விஷயமா நல்ல ஹீரோ மாதிரியா இருக்கணும்.
ஆச்சு.
என்ன?
பாபா அடிக்கடி கன்ஃபியூஸ் ஆயிரான்னு நினைக்கிறேன். இது தசரா நினச்சிக்கிறாப்ல.
இன்னொன்னு இருக்கு.
இன்னொன்னு இருக்கு பாருங்க.
சரிப்பா.
அச்சோ, இருக்கா இல்லையா? கன்ஃபார்மா இல்லையா?
ஆனால் ஒரு லிமிட் வரும்.
சொல்லு சொல்லு.
எல்லாம் செலவு பண்ணதான் ஃப்ரெண்டு. செலவு இல்லைன்னா ஃப்ரெண்டு எவனும் பார்க்க மாட்டான். மாமா பாப்பாரு, அவர் நாங்கெல்லாம் எல்லாம் நீ இனிமே வந்து தங்கச்சியை பாரு, அம்மா அப்பா இதுதான் பேசு. இல்லைன்னா
எல்லாம் அப்படியே கவனிக்கணும். எல்லாம் கவனிக்கணும்.
ராணி தேடணும். எங்ககிட்ட இருக்கு. கிஃப்டா? கிஃப்ட் கிடையாது. உங்களுக்கு கிஃப்ட் இல்லை.
அப்பா.
என்னடா? அப்படியா? என்ன சொல்லு.
அரியா சொல்லு, அரியா சொல்லு, ஃபோக்கஸ் பண்ணு.
டேய் டேய் சொல்ல, டேய் நடந்த சம்பவம் பதிவு பண்ணணும் சொல்லுங்கடா.
வெளியே நான் வெளியே வெளியே வர வைக்கிறேன்.
ஒரு நிமிஷம்.
கிஃப்ட் எல்லாம் சொல்லாத இப்போ. அதே போதும். நான் சொல்லுங்க, அதை gift.
Kevin, உங்களுக்கு கேக்கு ரெடியா இருக்குதோ? அது இல்ல உங்களுக்கு.
அது ரவை கேக்கு, அது வெஜிடேரியன்.
இந்த யுவராஜ்.
இது என்னது? அதெல்லாம் ஒத்துக்க போட முடியாது, எல்லாம் ஒரே கேக் தான்.
அவனே கேக் எவ்வளவு சாப்பிடுவான்? நீ ஊட்ட வைக்கிறடா.
என்னது?
இந்தா, ரவை கிடையாது. இந்த யுவராஜ், சக்கரை இல்ல. இவ்வளவு பெருசு இல்லடா. சும்மா வா, காட்டு காட்டு, வாயில விடுறா. அப்படியே வச்சுக்கோ, மைச்சூர் வாங்க.
ஏய் கமலா, அதெல்லாம்
கேக் அதெல்லாம்.
ஏய்.
திமிக்கான ட்ரை ஃப்ரூட்ஸ். போ.
ஓகே ஓகே, நீயே வரல. ம், வா.
ஏய், வாடி.
ஓகே டேய்.
நீ ஊட்டு. இரு, அவனுக்கு வேணாம்.
இந்தா.
ஆமா. ஆ, நீ ஊட்டு.
ஆ.
கடிடி. அங்க பாருடா.
காயத்ரி.
நீ பெருசா எடுத்து ஊட்டுனா நீ சாப்பிடு.
எப்படி அஞ்சுபாவ?
சும்மா அவனுக்கு சொல்லி விடுறாங்க.
ஏய் இல்ல.
சொன்னது நாங்களா?
சும்மா.
அதான் முன்னாடி செக்கிங் போனாங்களா?
ஆ சுப்பா சுப்பா.
யார் யாரா பார்த்தது அது?
ஆ.
யார் யார் பார்த்தது?
ரக்ஷித் மாமா, ரக்ஷித்.
நீ தான் பார்த்தியா?
பார்த்தது யாரு? அர்ஜுன் தான் செக் பண்ணிட்டு வந்தாங்களா?
ஏய், அதெல்லாம் நீங்க பாத்தீங்களா?
வா வா.
ஏய் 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 ஏய்.
ரக்ஷித்.
சரி.
ஏய், இது ஊட்டு. மாமா கூப்பிடுறாடா.
ஆமா.
ஆமா.
Rainbow கேக்கா?
ஆ. அத பாக்கலையா?
நண்பர்களே.
இரு, இந்த சைடு கட் பண்ணிட்டு ஒரு வீடியோ எடுக்கணும்.
ஏய், Rainbow
Yeah, this cake is dedicated to you, Liya.
இந்தா, இந்தா, பரவாயில்ல விடு. ஏய், சரி, விடு. விடு, காக்கா. ஊட்டு,
இதோ வந்துட்டார், வந்துட்டார்.
ஏய், அவங்க
சரி,
இது தியா.
நிறுத்தி வந்துட்டாங்க.
ஏய், அது பூச்சிட்டு ஐயோ.
அது மூஞ்சியே
நானே. நான் சாப்பிட மாட்டேன். அவருக்கு குடுறா.
ஐயோ ஐயோ.
இந்த மாதிரி அழகா எடுத்து காமி. ஆ. ஏய், ஏய், இவன்.
அந்த ஒரு பீஸ் கேபிளுக்கே போயிடும்.
அவன், அவன், ஊட்டு, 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 ஊட்டு. ஒரு ஒரு கலரா ஊட்டு. ஒரு ஒரு கலரா. ஆ.
மூணு கலர் அதுல போயிடுச்சு.
அப்படியே விட்டு, அப்படியே விட்டு, அப்படியே விட்டு.
கடிக்க மாட்றான் அவன்.
கேக் அப்படி திருப்பி
அவங்க ரைட்ல இருக்காங்க.
சரி பாரு.
கேக்க திருப்பிக்கடா.
தெரியும் தெரியும். கேக் கலர் தெரியல. ஆ, கிட்ட வா. ஆ, தெரியுது. அவ்வளவுதான்.
போதுமா?
அவன் கேக் சாப்பிட மாட்டான்.
எல்லாம் அந்த பைனாப்பிள் சிரப் வந்துச்சு, அப்புறம் கொடுத்தேன்.
நல்லா இருக்கா?
ஏய்.
ஏன் எப்படி இருக்கு?
ஏய், ரித்திக்டா. எனக்கு ரெட் ரெட்.
கோல்டு கோல்டு.
வா ரே ஷர்மி வா. ஏஞ்சிருங்க ஏஞ்சிருங்க ஏஞ்சிருங்க.
நிறைய பேர் பிளாக் தான் இதுல. ரியா பிளாக்.
இந்தாடா ஷர்மிடா. அடிச்சி போட்டோ எடுக்கல.
இரு.
ஊட்டாதடா.
ஏய், அது ஒண்ணா ஆயிடாது கோல்டுலாம்.
ஐயோ.
எடு.
ஒழுங்காவே நீ பாரு. 26. இங்க பாரு, ஒழுங்கா பாரு.
27.
ரெண்டு பேருமே
27 26 கம்ப்ளீட் ஆகி 27. ஏய் வா, தீபா வா. ஏய் வாடா, இங்க வாடா. யுவராஜ், இங்க வாயா, ஒரு நிமிஷம் வாயா, ஒரு நிமிஷம் வாயா. இது ஏத்து கத்தி.
27ஆ?
ஆமா,
ஏய், கேக் எப்படி இருக்கு?
தீபா வா.
இரு, இங்க பாரு.
என்னடி பண்ற?
26.
27.
26. 98 தானே? 97. ஆமாம்.
Yuvraj, wash your face.